இன்றைக்கி Day 5 வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெய்லி நம்மளோட லைஃப்பில் நம்ம கேட்குற கொஷின்ஸ், கேள்விகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், கொஷின் வேர்ட்ஸை பார்க்கலாம். என்ன, அதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? வாட். யார், ஹூ. எந்த, விச். ஏன், ஒய். எப்பொழுது, வென். எங்கே, வேர். யாருடைய, ஹூஸ். யாரை, ஹூம். எப்படி, ஹவு. இப்போ நம்ம பார்த்த எல்லா கொஷின் வேர்ட்ஸையும் வச்சும் கொஷின்ஸ் ஃபார்ம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ப்ரொனவுன்சேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கிலீஷில் மாற்றும்பொழுது நீங்கள் அந்த ப்ரொனவுன்சேஷனை நல்லா லிசன் பண்ணி ரீட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் அதே ப்ரொனவுன்சேஷனில் பேசும்போது ஒரு foreigners போல் பேச முடியும். என்னன்ற அந்த ஒரு வேர்டை வச்சு நம்ம எப்படி கொஷின் ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போது ஒருத்தர்கிட்ட போய் நம்ம கேட்குறோம், உங்களோட பிளான் என்ன அப்படின்னு கேட்குறோம். அது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்?
What is your plan?
நீ என்ன பண்ணியிருக்க, இதை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்?
What have you done?
யார் அப்படின்ற அந்த வேர்டை வச்சு இப்போது சில கொஷின்ஸ் ஃபார்ம் பண்ணலாம். யார் இந்த கதவை ஓப்பன் பண்ணாங்க, இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்?
Who opened the door?
யார் இந்த லேப்டாப்பை யூஸ் பண்ணாங்க, இது இங்கிலீஷில் சொல்லும் பொழுது
Who used this laptop?
Next question word எந்த, விச். இதை வச்சு நம்ம எப்படி கொஷின் கேட்கலாம் அப்படின்றத பார்ப்போம். எந்த பேகு உன்னுடையது?
Which one is your bag?
எந்த நாளில் ரெஸ்டாரண்ட்டு போகணும்னு நீங்கள் நினைப்பீங்க?
Which day do you prefer to go to the restaurant?
அடுத்த கொஷின் வேர்டு ஏன், இந்த கொஷின் வேர்டை வச்சு எப்படி கொஷின் ஃபார்ம் பண்ணலான்னு பார்ப்போம். ஏன் நீங்கள் ரொம்ப சோகமாக இருக்கிறீங்க?
Why are you so sad?
இந்த கிளாஸை ஏன் உடைச்சிங்க, இதை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்?
Why did you break the glass?
இங்கே, வேர், இந்த கொஷின் வேர்டை வச்சு எப்படி கொஷின் ஃபார்ம் பண்ணலான்றதை பார்ப்போம். உன்னோட வெக்கேஷனை ஸ்பெண்ட் பண்ண நீ எங்கே போக போகிறீங்க?
Where do you go to spend your vacation?
அவசரமாக வெளியே போகிற இடம் எங்கே இருக்குது, இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்?
Where is the emergency exit?
அடுத்த கொஷின் வேர்டு யாருடைய, அதை இங்கிலீஷில் சொல்லும் பொழுது ஹூஸ் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? இந்த வேர்டு வச்சு நம்ம எப்படி கொஷின்ஸ் ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இந்த கீஸ் வந்து யாருடையது, இது எப்படி இங்கிலீஷில் கேட்கலாம்?
Whose keys are these?
யாருடைய இடம் இது? இது இங்கிலீஷில் சொல்லும்பொழுது
Whose place is this?
அடுத்த கொஷின் வேர்டு யாரை, இதை இங்கிலீஷில் சொல்லும்பொழுது ஹூம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு இப்போ கொஷின் ஃபார்ம் பண்ணலாம். நீங்கள் யாரை பார்த்தீங்க? இதை இங்கிலீஷில் சொல்லும்பொழுது
Whom did you see?
யாரை நீங்கள் அழைக்க போகிறீங்க? இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்?
Whom are you going to invite?
Next question word எப்பொழுது, அதை இங்கிலீஷில் வென் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த வேர்டை வச்சு கொஷின் ஃபார்ம் பண்ணலாம். உன்னுடைய வீட்டிற்கு அவன் எப்பொழுது வந்தான்? இது இங்கிலீஷில் சொல்லும் பொழுது
When did he come to your home?
உன்னுடைய பிறந்த நாள் எப்பொழுது?
When is your birthday?
Next question word எப்படி, அது இங்கிலீஷில் சொல்லும் பொழுது ஹவு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு கொஷின் ஃபார்ம் பண்ணுவோம். இது எப்படி வேலை செய்யும்?
How does it work?
நீ எப்படி போவாய்?
How do you go?